ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, நீ எதிர்பார்க்காத இடத்தில் இருந்து நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வருகின்றது என்பதை நான் இன்று உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நான் உனக்கு தருவதை நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன் தாயானவள் நான் உன்னிடம் சொல்கின்றேன். என் குழந்தையே, நீ என்னை பார்த்து என்ன கேட்கின்றாய்? அம்மா, சந்தோஷமா? அது எங்கே இருக்கின்றது? என் வாழ்க்கையில் நான் அதை இதுவரையில் கண்டதில்லையே என்று என் குழந்தை என்னை பார்த்து கேட்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய மன எண்ணங்கள், மனதில் என்னென்ன என்ன ஓட்டங்கள் ஓடுகிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் குழந்தையே, உன்னுடைய ஏக்கங்களும் உன் மனதில் இருக்கின்ற தவிப்புகளும் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்து தருவதற்காக தானே உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ என்னை காணும் பொழுதெல்லாம் என்ன நினைக்கின்றாய்? இவள் நமக்கு எப்பொழுது தரப்போகிறாள், நம் வாழ்க்கையை எப்பொழுது நல்லபடியாக மாற்றி காட்டப் போகிறாள் என்று நீ நினைப்பது எனக்கு புரியாமல் இல்லை. எப்பொழுதுமே நம் தாயானவள் நமக்கு நல்ல வாக்கினை தான் தருகிறாள். ஆனால் மாற்றங்கள் அவ்வளவு விரைவாக நம் வாழ்க்கையில் நடந்த பாடில்லை என்று என் குழந்தை நீ நினைப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. என் தங்கமே, சந்தோஷம் என்ற ஒன்றை நீ வாழ்க்கையில் இதுவரை கண்டதே இல்லையா? ஒரு நாள் கூட நீ சிரித்ததில்லையா? உன் மனசாட்சியை தொட்டு எனக்கு நீ சொல்ல வேண்டும். என் குழந்தையே, இப்பொழுது உனக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கிறது என்பதற்காக நீ இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கையையும் ஒட்டுமொத்தமாக எதுவும் இல்லாதது போல ஆக்கக்கூடாது. சந்தோஷங்கள் நிறைந்த வாழ்க்கையில்தான் எப்பொழுதும் உனக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கின்றது. அதனால் தான் அது கஷ்டம் என்பது உனக்கு தெரிகின்றது. துன்பங்கள் அதிகமாக வருவதால் நீ சந்தோஷமாக இருந்த நாட்களை மறக்கக்கூடாது. சந்தோஷமாக இருந்த நாட்களை அதிகமாக நினைவில் வைத்து கொண்டால்தான் இவற்றையெல்லாம் எளிதில் வென்று விடலாம். என் குழந்தையே, நீ ஒரு நல்ல செய்திக்காக தான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். நீ எதிர்பார்க்கின்ற இடத்தில் இருந்து அந்த செய்தி வருமா என்று நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் நீ எதிர்பாராத ஒரு இடத்தில் இருந்து உனக்கு அந்த செய்தி வந்து சேர போகின்றது. என் குழந்தையின் சந்தோஷத்தை நானும் காண போகின்றேன். என் தங்கமே, அந்த சந்தோஷத்தை கண்ட பிறகாவது நான் சந்தோஷத்தை வாழ்க்கையில் கண்டதில்லை என்று ஒருபோதும் என்னிடம் சொல்லிவிட மாட்டாய் அல்லவா? என் தங்கமே, நான் எப்பொழுதுமே உன்னை பற்றியும் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியும் சிந்தித்து கொண்டிருக்கிறேன். நீ உன் எதிர்காலத்தை பற்றி தான் பயந்து கொண்டிருக்கிறாய் என்றால் அந்த பயம் உனக்கு ஒருபோதும் இல்லாதது. அதுவெல்லாம் இந்த தாயானவள் என்னுடைய பொறுப்பில் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் யாருக்கு எப்பொழுது என்ன கொடுக்க வேண்டும் என்று முன்கூட்டியே அறிந்தவள். என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற வேதனைகளுக்கு எப்படி தீர்வினை கொடுக்க வேண்டும் என்பதையும் நன்கு அறிந்தவள். என்னை அன்றி வேறு யாரால் உனக்கு உதவி செய்திட முடியும்? வேறு யாரால் உனக்கு உன்னுடைய துன்பங்களுக்கெல்லாம் தீர்வினை தந்துவிட முடியும் என்று நீ யோசித்துப்பார். என் குழந்தையே, நீ எல்லாவற்றிற்கும் என்னையே நாடி வருகின்றாய். நம் தாயானவள் இருக்கும் பொழுது நமக்கென்ன பயம் என்றுதானே நீ நினைக்கின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய இந்த நம்பிக்கையை நான் காயப்படுத்த விட மாட்டேன். நீ என்னை நம்பியதற்கு பரிசாக உனக்கு நல்ல விஷயங்களை தான் நான் கொடுப்பேனே தவிர நான் ஒரு நாளும் உன்னுடைய வாழ்வில் தீமையை அனுமதிக்க மாட்டேன். என் பிள்ளைகள் கஷ்டம் வந்துவிட்டது என்பதற்காக சோர்ந்து போகக்கூடாது. சந்தோஷம் வந்துவிட்டது என்பதற்காக அதிகமாக ஆடிவிடவும் கூடாது. இரண்டுமே மாறி மாறி வரத்தான் செய்யும். ஒன்று இன்று வந்தால் நீ துன்பமாக இருக்குமானால் அடுத்தது சந்தோஷம் என்ற ஒன்று வாழ்க்கையில் வரும் என்பதை நீ எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இதோடு வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று ஒருபோதும் எண்ணிவிடக்கூடாது. சில சந்தர்ப்பங்களும் சில சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையை உனக்கு வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு அனுபவத்தை கொடுக்கும். என் குழந்தையே, நீ மனதார விரும்புபவர்கள், நல்ல எண்ணங்களை வைத்திருப்பவர்களிடம் நீ சென்று பேசும் பொழுது உன் மனது காயப்படும்படி ஏதாவது ஒரு வார்த்தையினை சொல்லிவிடுவார்கள். மனிதனினுடைய மனநிலை எப்பொழுதுமே ஒன்று போல் இருப்பதில்லை. யாரை உயர்வாக நினைக்கின்றாயோ அவர்களால் தான் அதிகமாக நீ காயப்படுகின்றாய். இவர்கள் எதுக்கும் உதவ மாட்டார்கள் என்று யாரை நினைக்கின்றாயோ அவர்களால் தான் சில சமயங்களில் நீ மிகப்பெரிய உதவியினை பெற்று விடுகின்றாய். என் தங்கமே, அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை நீ புரிந்து கொள்வாய். காலம் எப்படியெல்லாம் மாறுகிறது, நல்லவர்களை எல்லாம் கெட்டவர்களாகவும் கெட்டவர்களை எல்லாம் நல்லவர்களாகவும் காட்டுகிறது என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். யாருடைய மனநிலையும் நீ ஒரு நிமிடத்தில் அறிந்து கொள்ள முடியாது. அவரவர் சூழ்நிலைகளுக்கேற்ப அவரவர்களின் மனநிலையும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். ஒன்று போல எப்பொழுதுமே சிந்திப்பவர்களை உன்னால் காண முடியாது. நீயே உன்னை பற்றி ஒரு நிமிடம் யோசித்து பார். நீ எப்பொழுதும் ஒரு விஷயத்தில் ஒரு முடிவை எடுத்து விடுவாய். ஆனால் சில நேரங்கள் கழித்து இதை நாம் எடுத்தது சரியா அல்லது தவறா என்று யோசிக்க ஆரம்பித்து விடுவாய். நேரம் செல்ல செல்ல அந்த முடிவினை நீ மாற்றிக்கொண்டே இருப்பாய். கடைசியில்தான் ஏதாவது ஒரு தெளிவான முடிவுக்கு உன்னால் வர முடியும். என் தங்கமே, நீ உன்னுடைய மனநிலையை முதலில் சரியாக வைத்துக்கொள். நான் உனக்கு ஒரு முடிவை சொல்கிறேன், அது என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொள். என் தங்கமே, இந்த விஷயத்தை இப்படிதான் செய்ய வேண்டும் என்று முதலில் நீ நினைப்பதை விட இப்படி செய்தால் அது எப்படி சென்று முடியும் என்பதை நீ முன்கூட்டியே அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் எத்தனை அனுபவங்களை வாழ்க்கையில் சந்திக்கிறாய். இப்படியெல்லாம் நடந்தால் அது எங்கே சென்று முடியும், அது என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை இன்னமும் அறிந்திருக்காமல் இருக்கின்றாய் என்றால் உன்னுடைய வெகுளித்தனத்தை தான் அது காட்டுகின்றது. என் தங்கமே, தொலைநோக்கு பார்வையோடு எப்பொழுதுமே முடிவெடு. இங்கே நாம் இதை செய்தால் அது எதை நோக்கி பயணிக்கும் என்பதை நீ முன்கூட்டியே கணித்து விடலாம். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பல கசப்பான பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது. கசப்பான அனுபவங்கள் இனிமேல் நீ அடைய போகின்ற இனிப்பான சந்தோஷங்களுக்கு அடித்தளமாக இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அதிலே நீ மூழ்கி கிடக்க கூடாது. என் குழந்தையே, நல்ல செய்தி வரும் என்று உனக்கு நான் சொல்லுகின்றேன் என்றால் அதற்கான விடாமுயற்சி உன்னிடத்தில் இருக்கிறது என்பதால் தான். நான் சொன்னவுடன் அந்த விடாமுயற்சிகளை விட்டு விடாதே. என் தங்கமே, தொடர்ந்து நீ அதை கையில் எடுக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கான நல்ல செய்தியும் நீ விரும்பிய இடத்திலிருந்து நிச்சயமாக உன்னை தேடி வரும். இந்த தாயானவள் என்னுடைய குழந்தைகளின் சில செயல்பாடுகளை கண்டு பல சந்தோஷத்தை நான் அடைந்திருக்கின்றேன். ஏனென்றால் என் குழந்தை இப்பொழுதெல்லாம் பல நல்ல மாற்றங்களை தனக்குள் கொண்டு வர முயற்சி செய்கின்றது. என்னதான் யார் வந்து எத்தனை கஷ்டங்களை கொடுத்தாலும் நீ சொல்வதை சொல், செய்வதை செய்துவிட்டு போ, எதையுமே நான் கண்டுகொள்ளப் போவதில்லை என்கின்ற மனநிலைக்கு என் பிள்ளை வந்துவிட்டது. தேவையில்லாமல் யாருடனும் பேசுவது கிடையாது. தேவையில்லாத இடங்களில் தேவையில்லாத வார்த்தைகளை விடுவதும் கிடையாது. யாருக்கும் தேவையில்லாத அறிவுரைகளை வழங்குவதும் கிடையாது. தகுதி இல்லாதவர்களிடம் எந்த அறிவுரைகளையும் கேட்பதும் கிடையாது. மனதில் என்ன தோன்றுகிறதோ, மனதில் என்ன படுகின்றதோ அதை மட்டுமே பேசி என் குழந்தை நேர்மையாக இருப்பதை பார்க்கும் பொழுது உன் தாயானவள் எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை அது கொடுக்கிறது. என் தங்கமே, நான் சொல்வது உனக்கு சரியாக இருந்தால் நீ ஏற்றுக்கொள். நான் சொல்வது உனக்கு உடன்பாடு இல்லை என்றால் நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே செய். நான் அதற்கு ஒருபோதும் தடையாக நிற்கப் போவதில்லை. நீ செய்வது சரியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன் தாயானவள் உனக்கு துணையாக நிற்பேனே தவிர ஒருபோதும் நான் சொன்னதை நீ கேட்கவில்லையே என்று உனக்கு எதிராக நான் நிற்க மாட்டேன். எனக்கு என் குழந்தையின் சந்தோஷம்தான் முக்கியம். என் குழந்தையே, எதை செய்தால் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அடைய முடியுமோ, எதை செய்தால் நம்முடைய குணங்கள் எதுவும் மாறாது, நாம் நல்ல பிள்ளையாக இருப்போம் என்று நினைக்கின்றாயோ அதை நீ துணிந்து செய். நிச்சயமாக வெற்றியினை உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பது இந்த தாயானவள் என்னுடைய பொறுப்பாகும். என் தங்கமே, நான் உன்னோடு பேசுவதற்கு 1000 காரணங்கள் இருந்தாலும் மிக முக்கியமான ஒரே ஒரு காரணம், என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கொடுத்து என் குழந்தையின் மனநிலையில் இருக்கின்ற குழப்பங்களை தீர்த்து வைத்து என் பிள்ளையை சந்தோஷமான முகத்தோடு காண வேண்டும் என்பது மட்டும்தான். என் தங்கமே, நல்ல செய்தி உன் கைகளில் சேரும் நேரம் நீ சந்தோஷமாக என்னை பார்த்து சிரிப்பாய். அந்த நேரத்தை நான் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.